அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பாடலும் பொருளும் தொகுதியில நம்ம பார்க்க போற பாடல் சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரயம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. இந்த ஸ்லோகம் நம்ம எல்லாருமே கேட்டிருப்போம். அர்த்தத்தை இந்த காணொளியில பார்ப்போம். சர்வ மங்கள மாங்கல்யே, அனைத்து மங்களங்களுக்கும் மங்களகரமானவளே அப்படின்னு நம்ம தேவிய சொல்றாங்க. இந்த ஸ்லோகம் பார்வதி தேவி சக்திக்கு உண்டான ஸ்லோகம். சிவே மங்கள காரணியே, சர்வார்த்த சாதிகே எல்லா காரியங்களையும் நிறைவேற்றுபவளே, சரண்யே அடைக்கலம் தருபவளே பாதுகாப்பவளே, திரயம்பகே மூன்று கண்களை உடையவளே. இதற்கு அதுவும் அர்த்தமா வச்சுக்கலாம். திரியம்பகேங்கிறப்போ முக்கண்ணன், அதாவது நம்ம சிவபெருமானோட மனைவின்னு நம்ம எடுத்துக்கலாம். கௌரி நாராயணி நமோஸ்துதே, கௌரியே நாராயணியே உன்னை வணங்குகிறேன். நாராயணன் தங்கைங்கிறனால நாராயணிங்கிற பேரு. திரும்ப ஒரு வாட்டி ஸ்லோகத்தை பார்ப்போம். சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரயம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. அனைத்து மங்களங்களுக்கும் மங்களகரமானவளே, மங்கள காரணியே, எல்லா காரியங்களையும் நிறைவேற்றுபவளே, அடைக்கலம் தருபவளே, மூன்று கண்களை உடையவளே, கௌரியே நாராயணியே உன்னை வணங்குகிறேன். மீண்டும் ஒரு ஸ்லோகத்தோட சந்திக்கலாம். உங்களுக்காக Ram's Temple Vlogs.